இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, புனித யோசேப்பின் பெருவிழாவை கொண்டாடி மகிழ்கின்ற இந்த வேளையிலே புனித யோசேப்பு ஆண்டவருடைய திட்டத்தை அறிந்து இனிய வாழ்வை தொடங்கிய ஒரு மனிதராக இருக்கிறார். மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 5 இறைவசனம் 13-16 வரை வாசித்தோம் என்றால், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இரண்டு உவமைகளை சொல்லுவார். ஒன்று ஒளி, இன்னொன்று உப்பு. இந்த உலகத்திலே இரண்டு வகையான மனிதர்கள் இந்த ஒளியை போலவும் இந்த உப்பை போலவும் தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஒளி என்று சொன்னால் வெளிப்படையான செயல்பாடுகளால், தன்னுடைய வெளிப்படையான சொல்வளத்தால், தன்னுடைய வெளிப்படையான சிந்தனைகளால் இந்த ஒளி எப்படி வெளியே தோற்றத்தை காட்டுகிறதோ அதே போல இந்த சமூகத்தில் பல தாக்கங்களை ஏற்படுத்தக்கூடிய மனிதர்கள் இந்த ஒளியை போன்றவர்கள். இரண்டாவதாக பார்ப்போம் என்றால் இந்த உப்பை போன்ற மனிதர்கள் இருக்கிறார்கள். மறைமுகமாக மறைந்து தன்னுடைய சிந்தனைகளையும் தன்னுடைய செயல்களையும் மறைமுகமாக இந்த சமூகத்திற்கு சொல்லக்கூடியவர்கள். ஆகவே ஒரு உப்பு என்பது எவ்வளவுக்கு முக்கியம் என்பது நமக்கு தெரியும். இந்த உணவிலே உப்பு இல்லாவிட்டால் அது சுவை நமக்கு தராது. ஆகவே இந்த உப்பை போல மறைந்து வாழக்கூடிய மனிதர்கள் சமூகத்தில் இல்லை என்றால் சமூகம் வளர்ச்சி பெறாது. ஆகவே மறைந்து இருந்து பல செயல்பாடுகளை செய்யக்கூடிய மனிதர்கள்தான் இந்த உப்பை போன்றவர். இப்படிப்பட்ட மனிதர்களில் தலை சிறந்த மனிதர் தான் இன்று நாம் விழா கொண்டாடக்கூடிய புனித யோசேப்பு. இந்த உப்பை போல மறைந்து மறைமுகமாக தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியவராக இருப்பதை நாம் பார்க்கிறோம். அவருடைய இந்த விழாவை கொண்டாடுகின்ற பொழுது இறைவனுடைய திட்டத்தை ஏற்று இனிய வாழ்வு வாழக்கூடிய இரண்டு யோசேப்பை நமக்கு தெரியும். பழைய ஏற்பாட்டை பார்ப்போம் என்றால் யாக்கோபின் மகன் யோசேப்பு, அவர் எப்படி தன்னுடைய இறைவனுடைய திட்டத்தை நிறைவேற்றுகிறார் என்றால், இந்த பழைய ஏற்பாட்டில் உள்ள யோசேப்புக்கும் புதிய ஏற்பாட்டில் உள்ள ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய தந்தையான புனித யோசேப்புக்கும் பல ஒற்றுமைகள் இருப்பதை நாம் பார்க்கிறோம். இரண்டு நபர்களுக்கும் கனவுகள் வந்தது. இரண்டு நபர்களும் ஆண்டவருடைய திட்டத்தை நிறைவேற்றினார்கள். பழைய ஏற்பாட்டிலே பார்க்கின்ற பொழுது தொடக்க நூல் அதிகாரம் 45 பார்க்கின்ற பொழுது இந்த யோசேப்பு, பழைய ஏற்பாட்டு யோசேப்பு எப்படி இறைவனுடைய திட்டத்தை அவர் நிறைவேற்றினார் என்றால், தன்னுடைய சொந்த சகோதரர்களால், தன்னுடைய உடன் பிறப்புகளால் இவர் எகிப்திற்கு நாடு கடத்தப்படுகிறார். தன்னை துன்புறுத்தினாலும் தன்னை அவமானப்படுத்தினாலும் தொடக்க நூல் அதிகாரம் 45 இறைவசனம் 5 அவர் சொல்வது என்னவென்றால், தன்னுடைய சகோதரர்களுக்கு, நீங்கள் என்னை எகிப்திற்கு அனுப்பியதால் நீங்கள் என்ன செய்ய வேண்டாம், கலக்கமுற வேண்டாம். உங்களின் மீது நீங்கள் என்ன சொல்ல வேண்டாம், சினம் கொள்ள வேண்டாம். மாறாக இது இறைவனுடைய திட்டம், பல உயிர்களை காப்பாற்றுவதற்காகவே உங்களுக்கு முன்பாகவே என்னை இறைவன் இந்த எகிப்திற்கு அழைத்து கொண்டார் என்ற அந்த இறைவனுடைய திட்டத்தை அவர் மிக அருமையாக யோசேப்பு தன்னுடைய சகோதரர்களுக்கு கூறுவதை பார்க்கிறோம். அதே போலதான் புனித யோசேப்பும் புதிய ஏற்பாட்டிலே இறைவனுடைய திட்டம் என்ன என்பது முதலில் அவருக்கு அறியவில்லை. தன்னுடைய திருமணம் ஒப்பந்தப்படுத்தப்பட்ட மரியா கருவுற்றிருக்கிறார். இவரும் கலக்கமுறுகிறார், எப்படி இதை வெளியில் சொல்ல முடியும், ஒருவேளை இதை சொன்னால் ஒருவேளை அவமானமாக ஆகிவிடுமே, குடும்பத்திற்கு ஒரு இழுக்காக ஆகிவிடுமே என்று தன்னுடைய திட்டம் என்னவாக இருக்கிறது என்றால் இவருக்கு எப்படியாவது இதை மறைத்து விலக்கிவிட வேண்டும் என்ற அந்த திட்டத்தை அவர் தள்ளி வைக்கின்ற பொழுது தூய ஆவியால் இறைவனுடைய திட்டம் இவருக்கு அளிக்கப்படுகிறது. மரியாவை ஏற்றுக்கொள்ள நீர் அஞ்ச வேண்டாம், ஏனால் மரியா கருவுற்றிருப்பது தூய ஆவியால் தான் என்ற அந்த இறைவனின் திட்டம் வருகின்ற பொழுது அதை தன்னுடைய திட்டத்தை அவர் தள்ளிவிட்டு இறைவனுடைய திட்டத்தை தன் திட்டமாக மாற்றிக்கொண்டு ஒரு மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையை அவர் வாழ ஆரம்பிக்கிறார். ஆகவே இந்த உப்பு என்ற அந்த தன்மையை சொல்கின்ற போது அது மறைமுகமாக அது எவ்வளவுக்கு பலன் கொடுக்கிறதோ அதே போலதான் புனித சூசையப்பருடைய வாழ்க்கையிலும் விவிலியத்திலே பல நிகழ்வுகள் அல்லது அவரை பற்றி இல்லாவிட்டாலும் அவருடைய வாழ்ந்த வாழ்க்கை என்று அங்கு சென்றாலும் புனித சூசையப்பருடைய யோசேப்புடைய வாழ்வு எப்படிப்பட்ட வாழ்வாக இருந்தது என்பதை அங்கு இருக்கக்கூடிய காலச்சுவடுகள் நமக்கு பதில் சொல்லும். இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இறைவனுடைய திட்டத்தினால் புனித யோசேப்பு புனித மரியாவை, ஆண்டவருடைய அந்த தாயினுடைய மகனை அவர் ஏற்றுக்கொண்டு ஒரு மிகப்பெரிய ஒரு குடும்ப வாழ்க்கை அவர் வாழ்ந்தார் என்றால் அதுதான் மிகப்பெரிய உண்மையாக இருக்கிறது. நமக்கும் இன்றைய நாளிலே, விழா நாளிலே புனித யோசேப்பு நமக்கு அழைப்பு விடுப்பது என்னவென்றால், நாம் எப்படிப்பட்ட திட்டத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். என்னுடைய திட்டம்தான் இந்த உலகத்திலே அல்லது இந்த சமூகத்திலே அந்த திட்டத்தின்படிதான் எல்லாரும் நடக்க வேண்டும், குடும்பங்களிலே என்னுடைய செயல்பாடுதான் முன்னிலைத்தப்பட வேண்டும் என்ற நம்முடைய திட்டத்தை முன்வைத்து நம்முடைய வாழ்வு நகர்ந்து சென்று கொண்டிருக்கிறதா, அல்லது இறைவனுடைய திட்டம், இறைவனுடைய திருவுளம் இதுதான் என்று அதை ஏற்றுக்கொண்டு அந்த திட்டத்தின் வழியாக நம்முடைய செயல்பாடுகள் இருக்கிறதா என்பதை நாம் ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆண்டவருடைய இயேசு கிறிஸ்துவுடைய திட்டம் எல்லாருக்கும் தெரியும். யோவான் நற்செய்தியிலே அதிகாரம் 5 வசனம் 10 பார்ப்போம் என்றால், கடவுளுடைய என்னுடைய விருப்பத்திற்காக அல்ல, கடவுளுடைய விருப்பத்தின்படி கடவுளுடைய திட்டத்தின்படிதான் நான் அனுப்பப்பட்டேன் என்ற வார்த்தையை சொல்லுகிறார். எபிரேயருக்கு எழுதிய திருமுகத்திலே அதிகாரம் 10 வாசிப்போம். இறை திருவுளத்தை நிறைவேற்றவே இதோ நான் வருகிறேன் என்ற அந்த வார்த்தையின் மூலம் கடவுளுக்கென்று ஒரு திட்டம் இருக்கிறது, கடவுளுக்கென்று ஒரு திருவுளம் இருக்கிறது. அந்த திருவுளத்தின்படி நம்முடைய வாழ்க்கை நாம் ஒப்புவிக்கப்படுகின்ற பொழுதுதான் அங்கே தூய வாழ்வு நிலைநிறுத்தப்படுகிறது. ஆகவே புனித யோசேப்பை போல நாமும் தூய வாழ்வு வாழக்கூடிய மனிதர்களாக இறை திட்டத்தை தேர்ந்து தெளிந்து இனிய வாழ்வை, மகிழ்ச்சியான வாழ்வை நாம் வாழக்கூடிய மக்களாக நம்முடைய வாழ்வு இருக்க தொடர்ந்த பலியிலே பக்தியோடு ஜெபிப்போம்.